பழச்சாறு மற்றும் குளிர்பானங்கள் பரிமாறுதல். நான் Alcoholic Beverage Service. பழச்சாறுகள் மற்றும் குளிர்பானங்கள் போன்ற மது அல்லாத பானங்கள் பெரும்பாலும் உணவகங்களில் விருந்தினர்களால் கேட்கப்படுகின்றன. அவற்றை பரிமாறுவதற்கான சரியான வழி உள்ளது. வாருங்கள், அதை பற்றி அறிந்து கொள்வோம். இதற்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள்: சுத்தமான சால்வர், நாப்கின் அல்லது tissue paper holder, straw holder, glass coaster மற்றும் ஹைபால் கிளாஸ். எந்த ஒரு பானத்தையும் பரிமாறுவதற்கு முன் வலது பக்கத்தில் இருந்து தண்ணீர் வழங்க வேண்டும். ஆர்டரின் படி சைட் ஸ்டேஷனிலிருந்து பானங்களை எடுத்து டேபிளுக்கு கொண்டு வாருங்கள். முதலில் டேபிளின் மையத்தில் ஒரு ஸ்ட்ரா ஹோல்டரையும் பின்னர் ஒரு டிஷ்யூ பேப்பர் ஹோல்டரையும் வைக்கவும். பின்னர் ஆர்டர் செய்த பானங்களை விருந்தினரின் வலது பக்கத்தில் இருந்து ஒவ்வொன்றாக பரிமாறவும். பரிமாறுவதை முதலில் பெண் விருந்தினரிடமிருந்து தொடங்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பானத்தை பரிமாறி முடித்ததும் புன்னகைத்து "ப்ளீஸ் என்ஜாய் your drink" என்று கூறவும். பானம் நிரப்பிய கிளாஸில் நான்கில் ஒரு பங்கு காலியாக இருந்தால் விருந்தினரிடம் மீண்டும் ஆர்டர் செய்ய விரும்புகிறீர்களா என்று கேளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், சால்வர் எப்போதும் சுத்தமாகவும் உலர்ந்தும் இருக்க வேண்டும். பானத்தை வழங்குவதற்கு முன் கிளாஸ் உடைந்தோ அல்லது விரிசல் விட்டோ இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். பானத்தை எடுக்கும்போது அது சரியாக கார்னிஷ் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். இப்போது உங்களுக்காக ஒரு டாஸ்க் உள்ளது. பழச்சாறுகள் மற்றும் குளிர்பானங்களின் பட்டியலையும் அதனுடன் இருக்கும் கார்னிஷிங்கையும் உருவாக்கவும்.